கண்ணை மூடி தியானம் பண்ணாலும் மனதை அடக்கவே முடியாது. முதலில் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, அப்பயும் பார்த்தீங்கன்னா மனசு ஏதாவது உங்கள்ட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கும். சாமி மனதை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தல முடியாதுங்க.
ஸோ அந்த உங்களை நிம்மதியாக
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பயிற்சி மூலம் கட்டுப்படுத்தலாம், மனதை இது பண்ணலாம் அப்படின்னு. முடிய முடியாது. ஃபஸ்ட்டு பட்டினத்தார் தான் சொல்கிறார், நினைவின் மனனே நினைவின் மனனேன்னு ஒரு பாடல்.
மனம்னா
மனம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க, புரிஞ்சாதானே கட்டுப்படுத்த முடியும்.
பாடுவார் முடியும்.
ஒவ்வொரு மனுஷன் பிரச்சனைக்கு காரணம் மனசு தான்.
ஏன்னா
நீங்கள் வேறு மனம் வேறு என்ற நிலைக்கு நீங்கள் பக்குவப்படணும்.
அதான் விவேகானந்தர்
என்ன சொல்கிறார், நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ நீ அதுவாக ஆகிறாய் அப்படின்றார்.
ஒரு
ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா மனசு வந்துட்டு அமைதி நிலை வந்து. அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மனதை அமைதிப்படுத்துவது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ ஒவ்வொரு மனுஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு கற்பனை, ஒவ்வொரு திறமையும் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவனுடைய மனம் மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம அதுவாக ஆகுறோம். ஸோ அதான் விவேகானந்தர் சொல்கிறார், நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ நீ அதுவாக ஆகிறாய் அப்படின்றாங்க. இன்னும் இப்போ சிம்பிளாக நிறைய பேர் இப்போ சமூகத்தை யூஸ் பண்ணுற வாழ்க்கை வார்த்தை என்ன அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்வு. ஸோ எண்ணம் போல் வாழ்வுன்றது வந்து இங்கே எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க. எண்ணம் போல் வாழ்வுன்னா அவனுடைய தீய எண்ணம் நல்ல எண்ணம் அதை நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. எண்ணம் போல் வாழ்வுன்னா தினமும் நீ எதை நினைக்கிற அதை நினைக்கிற விஷயமா தான் நீ மாறுவ அப்படின்றாங்க. ஓகேங்களா? பட்டினத்தார் தான் சொல்கிறார், நினைவின் மனனே நினைவின் மனனேன்னு ஒரு பாடல் பாடுவார். ஸோ நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதுவாக தான் போகும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனம் அவருடைய வைப்ரேஷன் ஆகும்னா அந்த மருத்துவத்தை நோக்கியே இருக்கும். இதே ஒரு இன்ஜினியரிங் ஒரு கட்டடக்கலை சம்மந்தப்பட்டார்னா அவருடைய மனம், அவருடைய சிந்தனை, அவருடைய வைப்ரேஷன், அவருடைய நண்பர்கள் வட்டாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடக்கலையை சுற்றியே இருக்கும். இது மாதிரி தான் சினிமா துறை ஒவ்வொரு துறையிலும் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனம் என்ன நினைக்கிறோ அதை நோக்கி தான் பயணம் பண்ணும். ஓகேங்களா? அதனால் ஒவ்வொருத்தவங்களும் மனசை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மனசு தான் ஒருத்தவனா நல்லவனா கெட்டவனா, ஒரு திறமைசாலியா, அறிவாளியா, முட்டாளா, பகுத்தறிவாளனா, ஒரு ஆன்மீகவாதியா எல்லாம் மாற்றுறதுன்னா மனம்தான். ஸோ மனத்தை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் வந்து இறைவனை அடையிறதுக்கு ஈஸியான வழின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்லேன், திரும்ப என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னை உணர் அப்படின்றார். நம்முடைய சித்தர் மாணிக்கவாச சுவாமிகள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எவன் ஒருவன் தன்னை உணர்கிறானோ அவனோ அவனே இறைவன், அவனே சித்தன்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரை மட்டும் சித்தன் சொல்லிக்கல, ஒவ்வொருத்தவனும் தன்னை உணர்ந்தானா ஒவ்வொருத்தவனும் சித்தன் தாண்டா அப்படின்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் இறைவான்னு கூப்பிடுவார். அது அவர்கிட்ட பழகின நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு மனிதனும் ஃபஸ்ட்டு மனம் வேறு நம்ம வேறுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த நிலைக்கு வந்தாவே நீங்கள் வந்து ஒரு மன ரீதியாக பக்குவப்பட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா மனம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேறு எங்கேயா போகிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல காரியம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட விஷயத்தை அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, அப்பயும் பார்த்தீங்கன்னா மனசு ஏதாவது உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சாமி கூட உங்களை நிம்மதியாக கும்பிட விடாது. ஓகேங்களா? ஸோ அந்த மனதை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தல முடியாதுங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பயிற்சி மூலம் கட்டுப்படுத்தலாம், மனதை இது பண்ணலாம் அப்படின்னு. முடிய முடியாது. ஃபஸ்ட்டு மனம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. புரிஞ்சாதானே கட்டுப்படுத்த முடியும். நம்ம ஒரு குருடனுக்கு ஒரு ஒரு கண்ணு தெரியாதவருக்கு வந்து யானை அப்படின்னா யானைன்ற வேர்டு தெரியும். அந்த யானை எப்படி இருக்குன்னு தெரியுமா அவருக்கு? தெரியாது. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த யானை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தானே அதோடைய குணாதிசயங்கள், அது எப்படி உருவம், எப்படி கத்தலாம் தெரியும். அது போல் மனம்ன்றதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தாங்க அதை வந்து அமைதிப்படுத்த முடியும். நீங்கள் புரிஞ்சிக்காம மனசை நான் அடக்கிறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னா கண்ணை மூடி தியானம் பண்ணாலும் மனதை அடக்கவே முடியாது. முதலில் நீங்கள் வேறு மனம் வேறு என்ற நிலைக்கு நீங்கள் பக்குவப்படணும். ஏனென்றால் அந்த பக்குவ நிலைக்கு வந்தாலே அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். ஒவ்வொரு மனுஷன் பிரச்சனைக்கு காரணம் மனசு தான். ஏன்னா மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்த மாதிரி, இல்லை ஒரு களிமண் மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அந்த களிமண்ணை வந்து நீங்கள் என்ன வேணால் வந்து அதை புனையலாம். அதை அதை வனைச்சோம்னா அதை எப்படி வேணாலும் அதை களிமண்ணை வந்து ஒரு சட்டியாகவோ ஒரு பானையாகவோ ஒரு டம்ளர் எப்படி வேணால் மாற்றலாம். அது மாதிரி தான் நம்ம மனசும். நம்ம மனசை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் மாறும். நம்ம நீங்கள் என்ன சொல்லித்தரீங்களோ அதுவாக நோக்கு, அதை அதை நோக்கி தான் பயணம் பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு ஒருத்தவங்க கூட பிரச்சனை சண்டை அப்படின்னா உங்கள் மனசு அதை நோக்கியே பயணம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவனை பற்றியான பழைய சிந்தனைலாம் ஓடும். நமக்கு முன்னாடி அவன் அதை செஞ்சான் இதை செஞ்சான், அப்படியே கற்பனை உலகத்தை அதை உங்களை இழுத்து கொண்டு போயிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவனை கொல்லணும் வெட்டணுன்ற மனநிலை கொண்டு போயிடும். ஸோ அது எங்கே அந்த மனநிலைக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? அந்த நிலைக்கு போகிறதுக்கு அது உங்கள் மனம்தான். ஸோ உங்கள் மனம்தான் உங்களை கொலகாரனே ஆக்குது. அதே விஷயத்த சரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா சரி இதை நம்ம கடந்து போயிடுவோம், அவனுடைய குணம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் அதை கடந்து போயிடுவீங்க. இல்லை அவனை பற்றி நான் டீப்பாக வச்சிங்கன்னா நீங்கள் கொலகாரனாகி ஜெயிலுக்கு தான் போவீங்க. அதுக்கு காரணம் வந்து அவன் கிடையாது, உங்களுடைய மனம். உங்களுடைய மனம் தான் அதை கொண்டு போகுது. ஓகேங்களா? எப்பயும் மனதை வந்து தெளிவாக வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உள்ளே போட்டு வைக்கக்கூடாது. மனதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் தான் சேகரிக்கணும், கெட்ட விஷயத்தை தூக்கி போட்டுறணும். நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விஷயத்தை நீங்கள் யோசிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ஒருத்தவங்களோட பிரச்சனை ஒரு சண்டைனா பின்னாடி போய் அதான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையை தோண்ட என்ன ஆகும்? தோண்ட தோண்ட வாடை தான் வரும். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயம் அப்படின்னா அது பழசெலாம் நோண்டி பார்த்து தொடர்பு பண்ணி சங்கிலி தொடர் மாதிரி போனீங்க அப்படின்னா அது உங்களை வந்து உங்கள் மனசை வந்து கெடுத்து உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபனமாக்கிடும். அது எங்கே கொண்டு போனால் கோபத்தின் உச்சிக்கு கொண்டு போயிடும். கோபம் எப்பயுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்காது, எல்லா விஷயத்தையும் அழிக்க தான் செய்யும். கோபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புயலோட ஒப்பிடுறாங்க.
ஏன்னா புயலுக்கு பின்னாடி தான் அதனுடைய சேதாரம் தெரியும். அதுவும் பார்த்தா ஒருத்தர் கோபம் படுறதுக்கு அப்புறம் தான் அவனுடைய சுயநினைவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்முடைய சேதாரம், நம்முடைய ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு தோணும். ஏன்னா மனசு தான் உங்களை அந்த விஷயத்தை செய்ய சொல்லும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னா உன் மனசை அதை செய்யணும், அந்த விஷயத்தை செய்ய செய்யணும். அந்த விஷயத்தை செஞ்சதுனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன் செஞ்சேன்னு எடுத்துக்கிட்ட புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு தெரியாத பிஸ்னஸை பண்ணுறீங்க, ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகிட்டார் அப்படின்னா அதே பிஸ்னஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னு மனசு செய்ய தோணும். அதே பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா சந்தோஷப்படும். அதே விஷயம் அந்த வியாபாரம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா மனசு திரும்பி உங்களே கேள்வி கேட்கும், உனக்கு தெரியாத விஷயத்தை எதுக்குடா செஞ்ச, அவன் பக்கத்தில் இருக்கிறவன் செஞ்சானா அவனுக்கு அனுபவம் இருக்குது ஜெயிச்சிட்டான், நீ கிடச்சுன்னு திரும்பி உங்களவே கேள்வி கேட்கும். ஓகேங்களா? ஸோ இது அனைத்துக்கும் காரணம் மனம். ஸோ மனதை அமைதி நிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணால், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மனதை கவனிங்க. அது என்ன பண்ணுது, என்ன பேசுது, மனசை கவனிங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா மனசு வந்துட்டு அமைதி நிலை வந்துடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ஒருநிலைப்படுத்த முடியாது. உங்கள் வாழ்க்கை முறையிலேயே மனசை ஒருநிலைப்படுத்தணும். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு மலை ப மலையேற்றம் செய்யலாம். ஒரு கோயிலுக்கு சதுரகிரிக்கோ வெள்ளையங்கிரி மலைக்கோ போனோம் அப்படின்னா அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது மனசு எந்த சிந்தனையும் ஓடாது. எப்படா அந்த இலக்கை நோக்கி அடைவோம் அப்படின்றதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை ஃபுல்லாக பார்த்தா மலை மேலே வச்சுருக்காங்க. அதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வாழ்வியல் முறையில் உங்கள் மனசை ஒவ்வொரு முறையும் பக்குவப்படுத்த படுத்த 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 தான் உங்களை மனநிலை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். ஸோ இதெல்லாம் ஒருநிலைப்படுத்துங்க வழி. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வேலை வேலை வேலைன்னு செஞ்சுட்டு வாழ்க்கையை வந்து வாழாமையே இறந்தும் போயிடுறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் மனசை புரிஞ்சுக்குங்க. ஸோ மனநிலையை புரியுறதுக்கு என்னென்ன வழி அதை பண்ணுங்கள். நிறையா நிறையா ஊர்களுக்கு பயணம் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்காத மக்களை பாருங்கள். ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அவனுக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் மனம் ஒருநிலைப்படும். ஓகேங்களா? வாழ்வியல் ரீதியாக மனதை ஒருநிலைப்படுத்தினால் மட்டுமே மனதை நீங்கள் அமைதிப்படுத்த முடியும். அதற்கான காரணம் உங்களிடம் உள்ளது. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து இனிமேல் வரப்படக்கூடிய வீடியோவில் இந்த மனதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் அதை பற்றி கண்டினியூவாக பார்ப்போம். ஓகேங்களா?